அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி கட்டிலில் இருக்கிற போது அரசாணை எண் முன்னூத்தி ஐம்பத்தி நான்கை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் போராட்டம் நடத்திய மருத்துவர்களுக்கு ஆதரவாக அந்த இடத்திற்கே நேரில் சென்று, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த அரசாணை எண் முன்னூத்தி ஐம்பத்தி நான்கை நிச்சயம் நிறைவேற்றி தருவோம் என்று போராடிய மருத்துவர்களிடத்திலே வாக்குறுதி கொடுத்த இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த ஆட்சி ஐம்பத்தி நான்கு மாதங்களை நிறைவு செய்திருக்கிறது. ஐம்பத்தி நான்கு மாதங்களை நிறைவு செய்த இந்த ஆட்சிக்கு முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு நினைவில் இல்லையே என்கிற வருத்தம் ஒரு வழக்கறிஞராகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளராகவும் எனக்கு இருக்கிறது. உடனடியாக நீண்ட நாள் கோரிக்கையான மருத்துவர்களின் அரசாணை எண் முன்னூத்தி ஐம்பத்தி நான்கை நிறைவேற்றி தந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். பல்வேறு வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதற்காக. அமர்ந்த பிறகு அந்த வாக்குறுதிகளை காற்றில் ப பறக்க விட்டிருக்கிற ஒரு கேவலமான ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் என் அன்பிற்கினிய உயிர்காக்கும் உத்தம மருத்துவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து முனைப்போடு ஒவ்வொருவரும் ஐந்து வாக்குகளை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெற்றுத் தருவதற்குண்டான முனைப்பை காட்டுங்கள். இந்த ஆட்சி விரட்டி அடிக்கப்படும். மீண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மலர்கிற போது உங்களுடைய அரசாணை எண் முன்னூத்தி ஐம்பத்தி நான்கை நிச்சயம் நிறைவேற்றுவோம் என்று இந்த நேரத்திலே உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.